அம்மா வீட்டிலேருந்து வரும்போதே இந்த தடவை வாழைக்கருவாடும் நெத்திலியும் வாங்கிட்டு வந்துட்டேன். சந்தை போட்டிருந்தாங்க அன்னைக்கு. மோஸ்ட்லி இந்த ரெண்டு கருவாடு தாங்க நான் வாங்குவேன். nonveg cravings ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நான் karuvadu thokku தான் செய்வேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சமைக்கிற மூடே இல்லை. நேற்று எடுத்திருந்தேன் இந்த வீடியோ. ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் போயிட்டு லஞ்ச் வெளியே சாப்பிட்டுக்க சொல்லிட்டேன். எனக்கு ஏதாவது ஆர்டர் போடலாம் தான் நினச்சேன். திடீர்னு கருவாடு ஞாபகம் வந்து karuvadu thokku பண்ணிடலான்னு பிளான் பண்ணியாச்சுங்க. கதிர்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக எட்டுதுங்க. அந்த ஓரத்தில் இருக்க எல்லா பொருளையும் இழுத்து தள்ளிடுவான். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. கிச்சனுக்கு தான் கேட் போடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுறான். ஸோ அதுக்கு வந்து நம்ம கிச்சனுக்கு கேட் போடுறதே வந்து சேஃப்டி அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. இந்த கருவாடு குழம்புல பார்த்தீங்கன்னா நான் அந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், புளி அது மாதிரிலாம் எதுவுமே போட மாட்டேன். ஜஸ்ட் நல்லெண்ணெயில் செய்வேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் பொடி லைட்டாக போட்டு இதெல்லாமே நல்லா சுருள சுருள வதக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போதாங்க அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சுடுதண்ணியில் போட்டு கருவாடை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா உப்பு மண்ணெல்லாம் அதில் இருக்கும். அதை லாஸ்ட்டாக இதில் போட்டுட்டிங்கன்னா சூப்பரான karuvadu thokku ரெடிங்க. ஒயிட் ரைஸ்க்கு சுட சுட போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைடில் அப்படியே கதிர்குட்டிக்கு கேரட் சாதம் தாங்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து கருவாடு நாத்தம் அடிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் கருவாடு வந்து ரொம்ப வாசனை அப்படின்னு தான் தோணும். நான்வெஜ்ல எனக்கு கருவாடு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்ங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு கருவாடு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எந்த ஸ்டைலில் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.